வந்துட்டீங்களா? நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா?
ஒரு நிமிஷம். இந்த மாசத்தோட சம்பளம். தண்ணியெலாம் நானே எடுத்துக்கிறேன். எனக்குன்னு நீ இனிமேல் எதுவும் செய்ய வேணாம். உனக்கு எனக்கு சேலரி வந்திருக்கும்ல, ஒரு 5000 ரூபாய் கூட. வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள்லாம் வாங்கணும்.
இப்போதானே வரேன். வந்த உடனே 4000 கூட 5000 கூடன்னு பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். போ, போய் முதல்ல குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா.
வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கணும் தானே காசு கேட்டேன். அதுக்கு நீ இவ்வளோ பெரிய வார்த்தைலாம் சொல்லணுமா?
உனக்கு என்ன வேலை போயிருச்சு? நான் தானே வேலைக்கு போயிட்டு வரேன். சும்மா வீட்டுல உட்காந்துட்டு இருக்கேன், வெக்கமா இல்லையா உனக்கு? போ.
என்னாச்சு?
மொபைல் ஆன் ஆக மாட்டேங்குதுங்க.
இந்தா என்னோட மொபைலை வச்சுக்கோ.
உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்.
எனக்கு ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்கறதுக்கு ஆஃபீஸ் மொபைல் இருக்கு. அது போக என் மொபைல் சும்மா தான் இருக்கும். உனக்கு புதுசாக ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்குற வரைக்கும் இந்த ஃபோனை யூஸ் பண்ணு. அபி, ஃபோனில் ரீசார்ஜ் பேக் முடிஞ்சிச்சு, ரீசார்ஜ் பண்ணி வரியா?
நான் வாங்குற சம்பளம் எல்லாம் உனக்கு ரீசார்ஜ் பண்ணியே போகுது. வீட்டுல சும்மா வெட்டியா தானே இருக்க. காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஃபோன் நோண்டிட்டே இருக்கேன். என்ன ஜென்மமோ. வேலை வெட்டி இல்லாத உனக்கு எதுக்கு போனு?
அபி, ஆஃபீஸ் கிளம்புறேன்.
எங்க ஒரு நிமிஷம் உட்காருறீங்களா? நான் வேலைக்கு போற டைம்ல உங்களை எவ்வளவோ அசிங்கப்படுத்தியிருக்கேன். ஆனா நீங்க எப்படிங்க இவ்வளோ அன்பா இருக்கீங்க?
எங்களை மாதிரி பசங்க வேலைக்கு போகிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நாங்கள் வேலைக்கு போவோம், திரும்ப வீட்டுக்கு வருவோம், அவ்வளோதான். ஆனால் ஒரு பொண்ணு வேலைக்கு போகிறது அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் இல்லை. வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போகணும். அங்கே ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும். அது எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்தால் வீட்டில் இருக்க வேலையும் பார்க்கணும். இவ்வளோ வேலையும் ஒரு பொண்ணால் மட்டும்தான் சமாளிக்க முடியும். நீ சொன்னது கரெக்டு தான். அடிக்கடி என்கிட்ட கோவப்படுவ. ஆனால் உனக்கு வர கோவத்தெல்லாம் உன்னால் யார்கிட்ட காட்ட முடியும்? என்கிட்ட மட்டும்தானே காட்ட முடியும். அதனால தான் நீ எப்போ கோவப்பட்டாலும் நான் சைலண்ட்டாக இருக்கேன்.
உங்களை மாதிரியே எல்லா ஹஸ்பண்ட்ஸும் இருந்தா வேலைக்கு போற பெண்களுக்கு எந்த ப்ரெஷருமே இருக்காதுங்க. இருந்தாலும் நான் உங்களை அப்படி பேசியிருக்க கூடாது. சாரிங்க.
அபி, ஹும்முன்னெலாம் இருக்காத, உன் மூஞ்சிக்கு செட் ஆகல.